முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி பொதுமக்கள் பயன்பெறும் வகையிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் தமிழகம் முழுவதும் முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் அருகே அனுமனந்தல் கிராமத்தில் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலத்தினை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அமைச்சர் திரு ப. மோகன் திறந்து வைத்தார். தொடர்ந்து தியாகத்துருகம், செம்படாங்குறிச்சி, கரடிச்சித்தூர் ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள நியாய விலைக் கடை கட்டடங்களையும் அமைச்சர் திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் திருவத்திபுரம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி செய்யாறிலிருந்து செங்கல்பட்டு வழியாக மானாமதிக்கு செல்லும் வழித்தடம் மற்றும் செய்யாறிலிருந்து சென்னை பிராட்வே வழியாக சைதாப்பேட்டைக்கு செல்லும் வழித்தடம் என 2 புதிய வழித்தடங்களில் பேருந்து சேவையினை அமைச்சர் திரு முக்கூர் என். சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தொகுதிக்கு உட்பட்ட அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 48 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலையரங்கம், சிலம்பட்டியில் 7 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க கட்டடம் மற்றும் கருமாண்டி செல்லிப்பாளையத்தில் 4,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி கட்டடம் ஆகியவற்றை அமைச்சர் திரு தோப்பு என்.டி. வெங்கடாச்சலம் திறந்து வைத்தார். திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட லூர்து நகர் பகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைப்படி 9,90,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாலம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் அரசு தலைமை கொறடா திரு ஆர். மனோகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து 27,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தார் சாலை அமைக்கும் பணியினையும் ஆய்வு செய்தனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பகுதியில் உள்ள ஆதி திராவிடர் காலனியில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சமுதாய கூடம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன. இதற்கான பூமி பூஜையில் தாட்கோ தலைவர் திரு எஸ். கலைச்செல்வன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் நாகை நகராட்சிக்கு உட்பட்ட மகாலட்சுமி நகர் மற்றும் சூர்யா நகரில் 4,45,00,000 ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள 60 குடியிருப்புகள் பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. குடியிருப்புக்கான சாவியை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்தனர்.